saattai நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா திலீப் ஹரிதா அப்படின்னு ரெண்டு பேர் வந்து 2 ஆண்டுகளாக காதலிச்சு வராங்க. அப்படி காதலிச்சு வந்த அவங்களுக்குள்ள இடையில சில மோதல் போக்கு போயிட்டு இருந்தது. அந்த மோதல் போக்கு காரணமா அந்த பெண்ணுங்கிறது சூசைட் பண்ணி இறந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னுடைய காதலன் தான் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் சோஃபனா அப்படின்ற ஒரு பெண்ணு, அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்குது. ஆனால் திருமணமாகி கணவர் இறந்துட்டாங்க. இன்னொருத்தர் காதலிக்கிறேன்ற சொல்லி ஏமாத்தி அந்த பெண்ணுங்கிறது வாழைத்தோப்புல வச்சு அந்த பெண்ணை வதம் பண்ணி கொன்னுருக்காங்க. இந்த 2 கொலையிலுமே உண்மையில என்ன நடந்துச்சு, இந்த பெண்களுக்கு நடந்த அநீதியை பத்தி தான் இந்த காணொலி நம்ம முழுமையா பார்க்க போறோம். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய லட்சுமாபுரம் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் ஹரிதா அப்படின்ற பெண்ணு. இவங்க வந்து கல்லூரி படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க தந்தை தவறிட்டாங்க. கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளுக்கு மேல அவங்க தந்தை தவறிட்டாங்க. இவங்க அவங்களோட தாயினுடைய வளர்ப்பை தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தாய்ங்கிற கட்டிட வேலைக்கு போறவங்க, கூலி வேலைக்கு போறவங்க, இந்த மாதிரி ரொம்ப கடினமாக கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைகள்ன்றதை வளர்த்துட்டு இருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்க 2 பேர், ஒரு அண்ணன் ஒரு அக்கா 2 பேர். இவங்க வந்து மூணாவதா இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் வந்து கடைக்குட்டின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பெண் வந்து கல்லூரி படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 19 வயது மதிக்கத்தக்க அந்த ஹரிதான்ற பெண்ணை இன்னொருத்தர் அதாவது திலீப் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா காதலிச்சிருக்காங்க. 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு 2 வருஷத்துக்கு மேலே காதலிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி காதலிச்சு அவங்க நிறைய நெருக்கமாக பழகிருக்காங்க. நிறைய இடங்கள்லாம் போய் சுத்திருக்காங்க. இவங்க காதலுங்கிறது ரொம்ப வலுவாக இருந்திருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் ஹரிதாங்கிறவங்க இந்த திலீப்ன்ற நம்பி ஏமாந்துருக்காங்க. இந்த திலீப்புங்கிற என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹரிதா நிறைய ஆசை வார்த்தை பேசி நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை அப்படி பார்த்துறேன் இப்படி பார்த்துறேன்ற மாதிரி சொல்லி அந்த பொண்ணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாத்திட்டே இருந்திருக்கான். இது அந்த காலப்போக்கில் அந்த பொண்ணுக்கு தெரிய வந்திருக்கு. நீ என்னை திருமணம் பண்ணிக்கிறியா இல்லையா அப்படின்னு மாதிரி அந்த பொண்ணு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் நீ எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்க, அதனால வந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. உங்க அண்ணன் சித்தி எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருக்க, உங்க அண்ணன் என்னன்னா என்ன மிரட்டுறான், உங்க சித்தி என்னன்னா கால் பண்ணி திட்டுறாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அந்த பெண்ணுங்கிறது ரொம்ப இறங்கி பேசியிருக்காங்க. சமூக வலைதளங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோங்கிறது தீயாவும் பரவிட்டு இருக்குங்க. அந்த பெண்ணுடைய சித்திங்கிறது கால் பண்ணி பேசுனது உண்மைதான். அவங்க என்ன பேசுறான்னு பார்த்தீங்கன்னா, அப்பா என்னுடைய பெண்ணுங்கிறது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை வளர்ந்தவ, அவளை ஏமாத்திராத, அந்த மாதிரிலாம் பண்ணாத, அவ வாழ்க்கையை சீரழிச்சிடாத, திருமணம் பண்ணிக்கணும்னு என்ன இருந்துச்சுன்னா தாராளமாக வீட்டில் வந்து பொண்ணு கேட்டு கட்டிக்கப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசுறாங்களே தவிர அந்த பையனுங்கிறது மிரட்டவே கிடையாதுங்க. ஆனால் அந்த பையன் மிரட்டினதாக பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இந்த பெண் வந்து கால் பண்ணி அவர்கிட்ட பேசும்போது நிறைய இடங்கள்ல காலை வந்து துண்டிச்சிடறாரு. அவர் வந்து கால் அட்டன் பண்ணி பேச மறுத்துறாரு. இவங்களுக்கு ஒரு இடத்துக்கு மேலே டவுட் வந்துருது, என்னடா நல்லா பேசிட்டு இருந்தவர் எதுக்காக நம்ம கிட்ட பேச மாட்டான் அப்படின்ற மாதிரி திரும்ப கால் பண்ணியிருக்காங்க. கட் பண்ணி விட்டுருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே எடுத்திருக்கான். அப்பதான் இவங்க கேட்குறாங்க, ஏன் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு நம்ம லவ், இவ்வளோ சின்சியராக நம்ம லவ் பண்ணிட்டு இருந்தோம், எதுக்காக என்னை விட்டு பிரிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பிடிக்கல, நீ வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்லியிருக்காங்க. இல்லை நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு அந்த பெண் சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் மறுபடியும் என்ன சொல்கிறான்னா, உங்கள் சித்தி என்னை கால் பண்ணி பேசுனாங்க, உங்கள் அண்ணன் என்னை மிரட்டுறாங்க, நான் எப்படி உன்னை திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த பெண்ணு கதறி அழுகுறாங்க, எனக்கு உன்னை விட்டால் யாருமே கிடையாது, நீ தான் எனக்கு எல்லாமே, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அழுகுறாங்க.
என்ன சொல்லு?
என்ன சொல்ல சொல்ற சொல்லலாம்.
உங்க அக்காக்கு தெரியுமா?
தெரியும். ஆனா லவ் பண்றேன் இன்னும் பண்றேன்னு தெரியும்.
ஆனா நமக்குள்ள நடந்ததெல்லாம் தெரியாது.
இதுக்கு மேல நீ சத்தியமா இதுக்கு மேல நீ யாருக்கிட்டனா சொன்னா நான் உன்னை பிளாக் பண்ணிட்டு போடுவேன். சத்தியமா என்ன பிரச்சனை நான் பார்த்து பண்ணிட்டு யாரும் சொன்ன மாதிரி நான் உனக்கு சொன்னானா இல்லையா?
மறுபடியும் அவன் என்ன சொல்றான்னா, நான் உன்னை திருமணம் பண்ணிக்கணும்னா 10 பவுன் நகையும் எனக்கு ஒரு 2 பவுன், நீ 10 பவுன் போட்டுட்டு வா, ப்ளஸ் எனக்கு ஒரு 2 பவுன், 12 பவுன் நீ நகை போட்டு வந்தால் தான் நான் உன்னை திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.
வெயிட் பண்ற 3 வருஷம், அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு.
நான் பண்ணிக்கிறேன். 10 சவரம் நகைலாம் ரெடி பண்ணி வை.
ஆ சொல்லு.
எனக்கு 2 சவரம், உனக்கு 10 சவரம், அவ்வளவுதான்.
அப்புறம்
அவ்வளவுதான், நான் வரேன் வை.
இதை கேட்ட அந்த பெண் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரொம்ப எளிய குடும்பத்தில் பிறந்தவங்க. 12 பவுன் நகைங்கிறது இன்னைக்கு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒரு பவுன் கிட்டத்தட்ட 1 லட்சம் நெருங்கிடுச்சு. 12 லட்ச ரூபாய்க்கு நம்ம எங்கே போவோம்? திருமண செலவு வேற இருக்குது, நிச்சயதார்த்த செலவு இருக்குது, இவ்வளோ செலவு நம்ம காசு என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுங்கிறது ரொம்ப உட்காந்து யோசிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே 12 பவுன் நகை இருந்தால் தான் கட்டிப்பேன்னு சொல்லிட்டான், நம்ம கிட்ட பவுன் இல்லை, அவனை மறக்கவும் முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலையில அந்த பெண்ணுங்கிறது வீட்டில் யாருமே இல்லாத நேரம் பார்த்து கதவை மூடிட்டு அவங்க சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. தூக்கு மாட்டி இறந்துடுறாங்க. பூட்டிருக்க வீடு யாரா உள்ள இருக்கான்னு சொல்லி அவங்கெல்லாம் வீட்டை உடச்சு பார்க்கும்போது தெரியுது அந்த பெண்ணுங்கிறது சடலமாக தொங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி ஆராயும் போது தெரியுது அந்த பெண் ஒரு கடிதம் எடுத்து எழுதி வச்சிருக்காங்க. அந்த கடிதத்தில் ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அக்கா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல, அவனை என்னால் மறக்கவும் முடியல, இதுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அழுதுதான் அந்த கடிதம் மூலியமாக நம்ம பார்க்க முடியுது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையிலேயே நீங்கள் எனக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அவனை மட்டும் சும்மா விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க அக்காங்கிறது எல்லாருமே அழைச்சிக்கிட்டு போய் அவனை வந்து கைது பண்ணாதான் நாங்கள் எங்கள் பெண்ணோட பாடியை நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி முழுமையான போராட்டத்தை முன்னெடுத்துருக்காங்க. இது வரைக்கும் காவல்துறை அந்த திலீப்ன்ற நபரை வந்து கைது பண்ணவே கிடையாதுங்க. உண்மையிலேயே லவ் பண்ணும்போது அந்த பெண் எளிய குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுதானே லவ் பண்ணாங்க. ஆனால் நகை கொடுத்தா தான் நான் காதலிப்பேன், நகை கொடுத்தா நான் கல்யாணமே பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வேற வழியே இல்லாத அளவுக்கு சூசைட் பண்ணதுக்கு காரணம் யாருன்னா அந்த திலீப்ன்ற அந்த அந்த அரக்கன் தான் காரணம். ஒரு பெண்ணுங்கிறது அந்த பெண் அவங்க அப்பா இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கல்லூரி வரைக்கும் படிக்க வச்சிருப்பாங்க. ஒரு செகண்ட்ல அந்த பெண்ணோட வாழ்க்கை, அந்த குடும்பத்தோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டான். அப்படிலாம் வந்து பணம் தான் வேணும்னு சொன்னால் அதுக்கு நீ வசதியான குடும்பத்தில் போய் நீ காதலிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் அந்த எளிய குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்ணை காதலிச்சு ஏமாற்றி அந்த பெண் இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பமே இன்னைக்கு அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கு. காவல்துறை விரைந்து அந்த திலீப் பண்றவனை கைது பண்ணி அவனுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆப்பக்குடல் புதுப்பாளையம் அப்படின்ற பகுதியை சேர்ந்த சோனியா அவர்கள்ங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 33 வயது இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ஆண் குழந்தையை 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க, பெண் குழந்தை 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. 2 பேரும் விவாகரத்து பெற்றுட்டாங்க. இவங்க தனிமையில தான் அந்த குழந்தைகளை வளர்த்து வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் ஈரோட்டில் வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்கும்போது மோகன் அப்படின்ற கூட பழக்கம் ஏற்படுதுங்க. இந்த பழக்கத்தின் காரணமாக 2 பேருமே வந்து ஒருவருக்கு ஒரு லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க கிட்ட பல முறை சொல்லியிருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு இந்த மாதிரி நீ என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் என்கிட்ட நீ பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மோகன் அப்படின்ற நபரும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றி அந்த பெண்ணை வந்து பழக ஆரம்பிச்சிருக்காரு. பழக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணிட்ட இருந்து காசு வாங்குறது, நிறைய அந்த பெண்ணுகிட்ட வந்து அதை முழுக்க முழுக்க பயன்படுத்திட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, நீ என்னை திருமணம் பண்ணிப்பியா மாட்டியா, என் வாழ்க்கை அப்படி கேள்விக்குறியாயிட்டு இருக்குது, என் பிள்ளைகளுக்கு எதிர்காலம் என்ன, அப்படி இல்லைன்னா நீ என்னை விட்டு போயிரு, தேவையில்லாம இனிமேல் நம்ம வந்து உறவுங்கிறது இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் மோகன்ற நபர் என்ன பண்ணிக்கிறார் பார்த்தீங்கன்னா, கடைசி வரைக்கும் இந்த பெண்ணை வந்து அவர் பயன்படுத்திட்டே இருந்திருக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் மட்டுமே இருந்திருக்காரு. திருமணம் பண்ணிக்கணுன்ற எண்ணமே துளி கூட கிடையாதுங்க. ஆனால் அந்த பெண் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க, நீ வந்து என்ன திருமணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் கண்டிப்பாக என்னோட சொந்தக்காரங்க எல்லாரும் அழைச்சு நான் சொல்லிடுவேன், ஊரே கூப்பிட்டுடுவேன், நீ இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டேன்னு நான் சொல்லி நான் முறையிடுவேன், நான் காவல்துறையில் கூட போய் புகார் அளிப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அந்த மோகன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. நம்ம பழகிட்டு இருந்தோம், திரும்ப கைவிட்டலான்னு பார்த்தோம், என்னடா திடீர்னு இந்த பெண் இப்படி சொல்றாள் அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் வான்னு சொல்லிட்டு ஒரு வாழைத்தோப்புக்கு அழைச்சிட்டு போறாருங்க. இரவு நேரம் யாருமே அந்த பகுதியில் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அழைச்சிட்டு போய் அந்த பெண்ணை இவரும் பேசுற மாதிரி இருந்திருக்காங்க. அப்படி பேசும்போது அந்த பெண் சொல்லியிருக்காங்க, என்னால் இதுக்கு மேலே முடியல, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், மனதளவிலும் சரி உடலளவிலும் சரி ரொம்ப கஷ்டப்படுறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு திருமணம் ஆகிற மாதிரி தான் நீங்கள் பேசுங்க, இல்லைன்னா என்னை கைவிட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் என் வாழ்க்கையை, என் பிள்ளைகளையும் நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த மோகனுங்கிறவர் ஒரு கட்டத்துக்கு மேலே கோபமாக என்ன பண்ணிட்டாரு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் வந்து உயிரோட இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை வந்துடும், யார்கிட்டாச்சும் போய் சொல்லிடுவா, நம்ம மானம் போயிடும் அப்படின்னு அந்த பெண்ணை அந்த வாழைத்தோப்புலேயே வச்சு கத்தியால் குத்தி கல்லால் அவங்க மண்டையை அடித்து உடச்சி அந்த பெண்ணுங்கிறத கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு அதை எப்படி மறைக்கிறது தெரியாமல் அந்த வாழைத்தோப்புலேயே தோண்டி அந்த இளம் பெண்ணுங்கிறத புதைச்சிடுறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கத்திங்கிறது அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. அதே மாதிரி அந்த கொல்லப்பட்ட இடத்துல அந்த ரத்த கசிவுங்கிறது கடந்துருது. இதை பார்த்த ஒரு சின்ன பையன் என்ன பண்றான்னா பயந்து ஓடி போய் இந்த மாதிரி இங்கே கத்தி கிடக்குது, ரத்தம் கிடக்குது, இங்கே ஏதோ நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். இதெல்லாம் பார்த்த ஊர்க்காரங்கெல்லாம் ஒன்று திரண்டு போறாங்க. அப்படி போறவங்க காவல்துறை அடிச்சு புகார் அளிக்கிறாங்க. தடயவியல் நிபுணர்கள் வந்து அவங்க சோதனையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இது யாருடைய ரத்தம், இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் எல்லாருமே வந்து அதை வந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அங்க ஒரு பெண்ணோட சடலம் புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை எடுத்து அதே இடத்துல வச்சு மருத்துவர்கள்லாம் சேர்ந்து உடற்கூறாய்வும் பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்குங்க. அரசு மருத்துவமனைக்கு அறுக்கப்பட்டு அதன் பிறகு சிறுகடலூர் அப்படின்ற காவல் நிலையத்தில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது தான் மோகன் தெரிய வராருங்க. ஒரு பெண்ணுங்கிறவங்க ரொம்ப இந்த சமுதாயத்தில் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக மேலே வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை தானே தற்கொலை செய்யற அளவுக்கு ஒருத்தர் தூண்டி விட்டுருக்காரு. இன்னொருத்தர் நம்ப வச்சு ஏமாத்தி அவங்களை கொலை பண்ணி கொண்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் உண்மையிலேயே சட்டங்கள் கடுமையாக இல்லாதான் காரணமா, இல்லை எவ்வளவுதான் சட்டங்கள் கடுமையாக போட்டாலுமே நாங்கள் இப்படி தான் இருப்போம்னு செய்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தெரியலங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெண்கள் இருந்து சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்க நல்லா வச்சுக்கலாம் கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அவங்க வாழ்க்கையில புகுந்து இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை சீரழிக்காதீங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இன்னைக்கு அந்த 12வது படிக்கிற அந்த மாணவனாக இருக்கட்டும், 10வது படிக்கிற அந்த மாணவியாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் எதிர்காலம் என்ன ஆகுது? அவங்களுக்கு அப்பாவும் இல்லை, இருந்த அம்மாவும் கொன்னுட்டான் அந்த படுபாவி.
அவங்க ரெண்டு பேரோட எதிர்காலம் என்ன ஆகுது, அவங்க வாழ்க்கை என்ன ஆகுது, அவங்க படிப்பு என்ன ஆகுது, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்படுறதுங்கிறது உண்மையிலே காவல்துறைங்கிறது விரைந்து கைது பண்ணி இதுக்கு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் லட்சம் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறத தடுக்க முடியும். ஏமாத்திரம் இருக்க வரைக்கும் ஏமாறவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்கன்ற மாதிரி இந்த பெண்கள் வந்து அவங்க வந்து மனநிலை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இவனுங்க ரெண்டு பேருமே ஏமாத்திருக்கானுங்க. ஏமாத்தி இந்த ரெண்டு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கானுங்க. இந்த மாதிரி அயோக்கியனுங்க எங்குமே அவங்க இருந்தாலுமே அங்கே யாருக்கா இருந்தாலும் ஒரு கெடுதல் நடந்துட்டு தாங்க இருக்கும். அதனால இவனுங்களாம் தயவு செஞ்சு காவல்துறை பிடிச்சி உள்ள போடணும். நம்ம என்ன வேணா பண்ணிட்டு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கிறதுனால மட்டுமே தான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டே இருக்காங்க. தப்பு பண்றவன் யாரா இருந்தாலும் சட்டத்தை முன்னாடி அவனை கொண்டு வந்து நிப்பாட்டி அவனுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டுமே தான் இதை பார்க்குற மற்றவன் இதே மாதிரி தவறுகளில் ஈடுபட மாட்டான், இதே மாதிரி குற்றச்சம்பவங்களில் ஈடுபட மாட்டான். ஒரு உயிருங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான ஒன்று. அந்த மண்ணில் வந்து அவங்க வாழ்றதுக்கு பிறந்திருக்காங்க. அவங்களை கொல்ற உரிமை யாருக்கு கொடுத்தாங்க? எதற்காக இந்த மாதிரி கொல்லணும்? ஏமாத்தி திட்டமிட்டு இந்த மாதிரி கொல்ற ஒரு எண்ணத்தை மாத்திக்கணும் தயவு செஞ்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிமே இந்த மாதிரி சம்பவம் நடக்காத அளவுக்கு காவல்துறைங்கிறது உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.